Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஆண்டின் கடைசிக்குள் நாம் போய்க்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் நம்மை இன்னொரு ஆண்டுக்குள் போவதற்கு பலனையும் சத்துவத்தையும் எல்லா விதத்திலும் ஆயத்தத்தையும் அவர் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே காத்திருந்து அந்த வார்த்தைகளை பெற்று அந்த வார்த்தைக்குள் வாழ்க்கையை விட்டு கொடுக்கும் பொழுது நம்மை தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த ஆண்டு முடிவிலே நமக்கு ஒரு ஜெயத்தோடு புது வருஷத்துக்குள் போக வைப்பார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் அறிந்து இன்றைக்கு பேசுகிறார். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா காரியத்தையும், குறிப்பாக பலவீனங்கள், சத்துருக்கள், போராட்டம், பிசாசின் திட்டங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் வேதத்திலே ஆண்டவர் ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லுகிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த பிரகாரம் மீதியானியர் திரும்ப தலையெடுக்க கூடாதபடிக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள். தேசமானது கிதியோனின் நாட்களில் 40 வருஷம் அமைதலாயிருந்தது. சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். ஹல்லேலூயா. சத்துருக்கள் அடங்கி போவார்கள். ஹல்லேலூயா. சத்துருக்கள் இனி தலையெடுக்காதபடிக்கு தேவன் நம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இனி சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து விட்டீர்களோ, போராடி கொண்டிருக்கிற பயந்திருக்கிறீர்களோ, திரும்ப திரும்ப பிரச்சனை, திரும்ப திரும்ப பாவ சோதனை, திரும்ப திரும்ப பிசாசின் போராட்டம், திரும்ப திரும்ப யுத்தம், பலவீனம், இப்படி பல விதத்தில் மனசோர்ந்திருக்கிறீங்களா? இஸ்ரவேல் புத்திரர் தேவனுக்கு எதிராக வாழ்ந்த பொழுது, கர்த்தரை சரியா தேடாத பொழுது மீதியானியர் கையிலே ஆண்டவர் விற்று போட்டார், சிறைப்பட்டு போனார்கள். ஆனால் கிதியோன் நாட்கள் ஒன்று உண்டு. ஹல்லேலூயா. கிதியோன் ஆண்டவருடைய பலத்தினாலே நிரப்பப்பட்டவன். அவன் பராக்கிரமசாலி. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தமது பலனை வைத்திருக்கிறார். நமக்குள் விசுவாசம் என்ற பராக்கிரமம், நம்பிக்கை என்ற பராக்கிரமம், ஜெபம் என்ற பராக்கிரமம் உண்டு. ஆமென். அல்லேலூயா. சோர்ந்து போகாதபடிக்கு கிதியோன் தேவனை சார்ந்து கொண்டான். தேவன் கிதியோனிடத்திலே தமது திட்டத்தை வெளிப்படுத்தி சத்துருக்களை மேற்கொள்ள அவனுக்கு ஜெயம் கொடுக்க துணையாயிருந்து நடத்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட நாம் கர்த்தரை சார்ந்து கொள்வோம், கர்த்தருடைய திட்டத்தை புரிந்து கொள்வோம், தொடர்ந்து ஜெபிப்போம், கர்த்தரை ஆராதிப்போம். அப்பொழுது பாருங்கள், ஆண்டவர் சத்துருக்களின் பாளையத்தை முறியடித்து சத்துருக்களை துரத்தி போட்டார். மீதியானியர் என்றால் கலகம் அழிக்கிற ஒரு கூட்டம். அவர்கள் இரவில வந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் திருடி கொண்டு கொள்ளையிட்டு போன ஜனங்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட பலவிதமான சூழ்நிலைகளில் நீங்கள் உங்கள் ஆசீர்வாதங்களை இழந்து போயிருக்கலாம். சாத்தான் ஏதோ ஒன்றை கொண்டு வந்து பிரச்சனை, அவமான நிந்தையை கொண்டு வந்து, வேலையில்லா பிரச்சனை கொண்டு வந்து, கடனை கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திருடி, சமாதானத்தை திருடி, உங்களுடைய அன்பை திருடி, இன்றைக்கு பகையும் பிரிவினை கொண்டு வந்து வெறுமையாக்கி இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் நாட்கள் கிதியோன் நாட்களைப் போல மாறப்போகிறது. தேசம் அமைதியில் இருந்தது போல உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வர போகிறார். சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளையில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மனம் சோர்ந்து இழந்து கண்ணீரோடு துக்கத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு சகோதர சகோதரி வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டு முடிந்து போகிறதே, என் வாழ்க்கையில் இன்னும் ஒன்றுமில்லை என்று ஏங்குகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போகும்படி அவர்களை இதுவரைக்கும் கட்டி வைத்த பலவீனப்படுத்தின பயமுறுத்தின ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொள்ளை கொண்டு போனதெல்லாம் முறிக்கப்பட்டு போவதாக என்று ஜெபிக்கிறேன். பாவத்தினாலே, சாபத்தினாலே, கர்த்தராகிய உம்மை தேடாததினாலே, பின்மாற்றத்தினாலே, தூரமாய் போனதினாலே ஆண்டவரை எல்லாத்தையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்கட்டும். குடும்பத்துக்குள் தெய்வீக சமாதானம், அன்பு, ஐக்கியம் எல்லாம் திரும்ப கிடைக்க ஜெபிக்கிறோம். திரும்ப திரும்ப வந்த பிரச்சனைகள் முடிவை ஆண்டவரை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். அந்த பிரச்சனைகள் திரும்ப எடுக்காதபடி, தலை எடுக்காதபடி தாழ்த்தப்பட்டு போகட்டும். பிசாசின் திட்டங்கள் தாழ்த்தப்பட்டு போகட்டும். வேலை செய்கிற இடத்துல சத்துருவின் திட்டங்கள் தாழ்த்தப்பட்டு போகட்டும். குடும்ப வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஊழியத்தில் சத்துருவின் திட்டங்கள் தாழ்த்தப்பட்டு அடங்கி போகட்டும். கர்த்தர் ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து ஆண்டவரே சமாதானத்தை சந்தோஷத்தை திரும்ப கொடுத்து ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கிதியோன் நாட்களைப் போல நாங்கள் ஜெபிக்க, துதிக்க, ஆராதிக்க, நம்பி இருக்க உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து கர்த்தரை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்கள். ஆமென்.